துலாம் கொடுத்து வைத்தவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கான ஆண்டுன்றதை எல்லா சேனல்கள்லையும் பேசுகிறேன், சன் டிவிலையும் இதை தான் பேசுகிறேன். ஆக இந்த அமைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடாந்திர கோள்களில் நாலு கோள்கள்லையுமே நாலுமே ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உங்களுக்கு இருக்குங்க. ஆறில் சனி, ஒன்பதில் குரு, பதினொன்றில் கேது. இந்த அமைப்பு ஒரு மிகப்பெரிய கொடுத்து வைத்த ஒரு அமைப்பு. கடந்த காலத்தில் சில வருடங்களுக்கு முன்பு துலாம் ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அப்படிலாம் இப்போ கஷ்டப்படலைங்க. பரவாயில்ல, நான் நல்லா தாங்க இருக்கிறேன், சாப்பிட்றேன், ஏதோ ஒன்று எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. இது இதை விட நீடிக்கக்கூடிய தன்மைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. எளிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சாலை ஓரத்தில் ஒரு பிளாட்ஃபாரத்தில் கடை வச்சுருக்கிறேன், ஒரு இந்த கடை வச்சுருக்கிறேன், ஒரு டிஃபன் கடை வச்சுருக்கிறேன், ஒரு பூ கட்டுறேன், ஒரு இதை விற்கிறேன், இன்றைக்கு வந்து இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு போய் விற்றா தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் வந்து சாப்பாடு இப்படின்ட்டு எளிய நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் நிரந்தரமாக நல்ல தொழில், நல்ல அமைப்புன்னு ஒரு இரு மடங்கு மும்மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஏற்கனவே நான் கொஞ்சம் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து அந்த தொழிலில் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஒரு புது கடை ஆரம்பிக்கணும், அல்லது இந்த இடத்த இங்கே மாற்றணும், அல்லது இன்னொரு தொழில் பார்க்கலான்னு பார்க்குறேன், வேலையில் தான் இருக்கிறேன், சைடில் ஒரு தொழில் பண்ணலான்னு பார்க்குறேன், மனைவிக்கு வேலை, கணவனுக்கு வேலை, அதாவது ரெட்டை வருமான குடும்பத்துக்கு வரணும்னு பார்க்குறேன். எல்லா முயற்சிகளும் பலிக்கக்கூடிய தன்மைகள் இந்த துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்குது. அற்புதமான நல்ல ஒரு வருஷங்க, நல்ல மாற்றங்க. இப்போது நான் சொல்லுவது கோச்சார பலன் என்றாலும் கூட பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் கொஞ்சம் கூடுதலாக நல்ல தசாபுக்திகள் இருந்ததுன்னு வைங்க, உண்மையிலேயே லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போறீங்கங்க. துளாராசிக்காரர்களில் எல்லாருக்குமே தொண்ணூறு சதவிகிதம் துளாராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஒரு பத்து பர்சன்ட் பேர் தான் ஏதாவது தசாபுக்தி அமைப்புகள் அடிபடும். அவங்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க, கீழே உடனே கமெண்ட் போடுவீங்க, நான் எங்கையா நல்லா இருந்தேன், அப்போவும் நல்லா இல்லை, இப்போவும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த பத்து பர்சன்ட் பேர் உண்மையிலேயே விதிவிலக்கு. ஆயினும் ஒரு தொண்ணூறு சதவீதம் நபர்களுக்கு எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மை. ஏங்க இப்படி சொல்கிறீங்க? வருட ஆரம்பத்திலேயே சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் குருவின் வீட்டில் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை மாற்றங்களும் மிகப்பெரிய நன்மையாக இருக்கின்றன. பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லால் பிழைக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, லாயர் ப்ரொஃபஷனாக இருக்கிறவங்க, ஜோதிடர்கள், ஜோதிடர்களை நாங்களும் பேசித்தானே பிழைக்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஜோதிடர்கள், இது போன்ற வாய்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தொலைபேசியில் பேசுவதன் மூலமாக நல்ல விதமான பணம் வருமானம்லாம் கொடுக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வருஷம் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு அப்படியே ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க போய் பத்தாம் இடத்துல அவர் உச்சமாக இருக்கக்கூடிய காரணத்தில் பெரிய அளவில் நல்லாயிருக்கும். அரசு வேலை கிடைக்கணுன்றதுக்காக ரெண்டு மூணு அட்டம்ப்ட் பண்ணேன், அரை மார்க்கில் போச்சு, கால் மார்க்கில் போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், டீச்சர் வேலை கிடைக்கும், பேங்கிங் வேலை கிடைக்கும், எல்லாம் அருமையாக நல்லா இருக்குதுங்க. எதுலேயும் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை, அதுக்காக எனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு காலில் பெருவிரல் கூட தெரியாமல் அப்படியே போத்திக்கிட்டு பகுத்துக்கிட்டு இருந்தால் எந்த கிரகமும் வேலை செய்யாதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கேற்ப நன் இரட்டிப்பு மடங்கு லாபங்கள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல வருடமாக அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.